வந்துட்டாங்களே அனுதாபத்தில் ஒரு சில விஷயங்களை ஏற்பாடு பண்ணி என்னுடைய உடல் பலத்திலையும் மனபலத்திலையும் எனக்கு கொடுத்த என் பகவான் கொடுத்த அனுக்கிரகத்திலையும் உங்களை நடைமுறைப்படுத்தி நிற்க வச்சா தூங்கும்போது கல்லை மாத்திரம்தான் தூக்கி தலையில போடலை. எப்படி நான் படுத்திருக்கும் போது கல்லை தூக்கி என் தலையில மாத்திரம்தான் போடலை, மீதி எல்லாம் போட்டாச்சு. அப்போ இன்னும் ஒரு நபருக்கு அந்த அடிப்படையில ஒரு செயலாக்கம் இந்த பரதேசிக்கு வருமா? வந்த நபர்ல ஒரு நபர் கிடையாது. இந்த இடத்துல வந்து நான் அமர்றதுக்கு ஆணிவேரா இருந்த லட்சுமணன் அவனுடைய கஷ்டத்தெல்லாம் தீர்த்து அவன் பழைய சத்திரப்பட்டி ஊருக்குள்ள பழைய ஒரு முதலாளியை நிலைநிறுத்தினோடனே அவன் முதல்ல முதுகுல குத்திட்டு போனான். புரிஞ்சதா? அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கை, நான் அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருந்தேன். இந்த இடத்தினுடைய பத்திரமே அவன் பேர்ல பண்ணி வச்சிருந்தேன். அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். நம்ம பேர்ல எதுவுமே இருக்கக்கூடாது, பக்தர்கள் பேர்ல இருக்கணும். ஆனா அந்த பக்தரோட எண்ணம் என்ன வந்துச்சு? நம்ம பேர்ல தானே இருக்கு, நம்ம அதை அபகரிக்கணுங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க அவங்க. எனது அப்படின்னு என்னடா இவன் இப்படி மாறி போனாங்களேன்னு சொல்லி உடனே அதுக்கு உண்டான வேலையை பார்த்து அந்த பத்திரத்தை நம்ம பேர்ல மாத்தணும். சரியா? சரி, அவனுடைய இது வந்தான், முடிஞ்ச வரை அவன் செயலாக்கம் பண்ணுனா, அவன் நன்மையை பெற்றான், நல்லா இருக்கட்டும்னு விட்டாச்சு. இரண்டாவது 3.5 வருஷம் கொரோனா காலத்துல இருந்து எங்க போனாலும் கூட வர்றது. நான் உடம்புக்கு முடியாம 1.5 வருஷம் படுத்திருக்கும் போது எங்கனாலும் டிரைவரா வர்றது, சகலமும் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சரியா? பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அறிவுரை கொடுத்துக்கிட்டே இருந்தேன். தேவையில்லை தேவையில்லை, நீ இப்படி இருந்தா இங்க நிக்கிறது கஷ்டம் கஷ்டம். கடைசியா என்னைக்கு தியான குடல் பூமி பூசை போட்ட அன்னைக்கோட சரி, அந்த நபரு வெளியே அனுப்பப்பட்டுச்சு. சரியா? 2. மூணாவது 4 வருஷம் 4.5 வருஷமா எல்லா வேலையிலும் வேலையை கொடுத்து எல்லா வகையிலையும் அவன் கற்றுக் கொடுத்து பல பிரச்சனைகளுக்கு நைட்ல 12 மணிக்கு வந்த ஆபத்தை கூட அவனை காப்பாற்றி 12 மணிக்கு ஒரு தரம் இல்லை 3 முறை காப்பாத்தி நிக்க வச்சு, ஊர்ல 15 பேர் கொலகேஸ்ல மாட்டி போனா இவனும் ஒருத்தன், அதுலயும் காப்பாத்தி ஒரு எஃப்ஐஆர் கூட போட விடாம வெளியே கொண்டு வந்தோம். எப்படி வெளியே வர வச்சா அவன் என்ன காட்டினா? ஆனா இவ்வளவும் செய்ய வச்சுக்கிட்டு இருந்தோமே, எதுக்கு நம்மளை வந்து அவர் வெளியே போன்னு சொல்றாரு அப்படிங்கிறது எப்பவாவது யாராவது போனவங்க யோசிச்சிருக்காங்களா? தாம் தரப்புல நியாயத்தை வெளிப்படுத்துறாங்களே தவிர, இவ்வளவு நாள் இவ்வளவு அரவணைச்சு எல்லா வகையிலும் உறுதுணையா அவங்களை காப்பாத்தி நிலைநிறுத்தினவர் எதுக்காக வெளியே போக சொல்லியிருப்பார்கள் மற்றவங்க சிந்திக்க மாட்டாங்களா? இப்போ நீங்க வெளியில இருக்கிறீங்க, என்ன வேணாலும் பேசிக்கிட்டா ஏத்துக்குருவாங்க, சாமியார் வெளியில வந்து பேச மாட்டாருங்கிற எண்ணம் தானே, அதுதானே. இப்படி அடுத்து பரமசிவ சாமியும் துளசி சாமியும் இவங்க எல்லாருமே இந்த ஆசிரமத்துல மிகப்பெரிய நன்மை பெற்றவர்கள், நன்மைக்கு சீர்திருத்தமும் ஆனவர்கள். அது என்ன, எனக்கு அது வரமாட்டேங்க, அது என்ன எண்ணத்தோட இருக்கணும், எண்ணத்தோட இருக்கணுமா? அதுக்கு முந்தின வார்த்தை என்ன?
வனம் வனத்து
வகையறாய வகையறா.
இல்ல, வனத்துல இருந்தாலும் எண்ணத்துல இருக்கணுமா?
வனம் வன.
சரி.
இந்த எண்ணத்துல இருக்கிறவங்க எல்லாம் 3.5 வருஷத்துக்கு முன்னாடி எங்க போனாங்க? அன்னைக்கு வனத்துல தானே இருந்த, வனத்துல இருந்தவன் தானே காப்பாத்துனா. இன்னைக்கு எப்படி எண்ணத்துக்கு வந்துச்சு? இன்னும் 9 மாசம் தான் இருக்கு. ஓப்பனா நான் உடைச்ச சொல்றேனே, நான் போட்ட முடி 9 மாசம்தான், 36 மாசத்துக்கு தான் போட்டு. எங்களுக்கு முன்னாடியே பெரிய பாடங்கள் நடந்ததுனால நாங்க கொஞ்சம் உஷாரா தான் இருக்கிறோம். உனக்கு போட்டிருக்கிற வளைய கவச முடி 36 மாசம்தான், இன்னும் 9 மாசம் தான் இருக்கு. அப்புறம் எனத்தார் எங்க வந்து காப்பாத்துறாங்கன்னு பாக்குறோமே, நான் சேலஞ்சு பண்றேன். எனத்தார் காப்பாத்துறாங்களா யாரு காப்பாத்துறாங்கன்னு அப்ப பார்ப்போம். இப்படியெல்லாம் வெளியில பேசிக்கிட்டு எனத்தாரு கொணத்தாருன்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா என்ன மாதிரி முட்டாள்களுக்கு கோபம் வரக்கூடாது, ஆனா வரும். அதுக்காக இவ்வளவு மோசமா இருந்தாலும் பண்ண இருந்தாலும் கோபம் வராம எப்படி இருக்கும்?
இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் எப்படி போகணும்னு தான் நாம சொல்றோம். யாராவது நீங்க சரியில்லை நீங்க சரியில்லை ஏதாவது சொல்றோமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருங்கிணைச்சு போங்க, தேவையற்ற வார்த்தைகளை பேசாதீங்க. இங்க வந்தா நீ என்ன பிரச்சனை நான் என்ன பிரச்சனை, நீ எதுக்காக வந்திருக்க நான் எதுக்காக வந்திருக்கேன், இப்படி பேசிக்கோங்க. அவ எதுக்கு வந்திருக்கா, இவ எதுக்கு வந்திருக்கா, இவ இங்க எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கா, இது பேச்சு கிடையாது இல்லையா? இவ எதுக்கு 3 பேரும் காலையில நான் 5 மணிக்கே வந்து இங்க திங்கிறதுக்கு படுத்து கிடக்கா, இது பேச்சு கிடையாது. அப்ப நாமெல்லாம் வந்து படுத்து கிடந்து சாப்பிட்டப்போ தின்னப்போ அப்ப அன்னைக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை நிறுத்தமா? ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்கிறதுக்காகத்தான் என் ரத்த பந்தத்துல உள்ளவள வெளியே ஓடிப்போன்னு சொன்னேன். 3 மாசம் வந்து இங்க பழகிக்கிட்டு தான் இருந்தா. அங்க உட்காந்துக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுக்காகத்தான் இன்னைக்கோட நீ இந்த இடத்த விட்டு வெளியே போயிருன்னு சொல்லி அனுப்பிச்சேன். இங்க உறவுக்கு அதிகாரத்துக்கும் இடம் கிடையாதுன்னு சொல்லி. அப்போ மற்றவங்களெல்லாம் எப்படி நான் வந்து அதுதானே சீர்திருத்தம். இப்ப நீங்க எடுத்துக்கோங்க தாயிகா, எல்லாருமே எடுத்துக்கோங்க. எங்கேயாவது விரல் விட்டு எண்ணி பார்த்தீங்கன்னா தான் என்னை போல பரதேசிகள் உறவுகளை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. 80% எல்லாமே உறவுகளை ஏதோ ஒரு வகையில சப்போர்ட் பண்ணி தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ சப்போர்ட் பண்ணி தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க பக்கப்பலமா.
ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணி
இந்த பரதேசி யாரை வச்சிருக்கேன்? வச்சிருக்கேன் நானும் கூட. யாரை தெரியுமா? என் குருநாதரை. எப்படி என் குருநாதரை நான் வச்சிருக்கேன்.
குரு.
என்னோட என் குருநாதர் மேல நம்பிக்கையோட நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். என் குருநாதர் கொடுத்த எனக்கு கொடுத்த அனுபவங்கள், அனுக்கிரகம், ஆசீர்வாதம். நான் மன நொந்து ஒரு செகண்ட் கண்ணீர் வடிச்சேன்னா போதும், என் மேல அவதூறா பூசினவங்களை அவர் பார்த்துக்குருவாரு. நான் போய் யாரும் கேட்க கூட வேண்டியதில்லை. அந்த மாதிரி பல பேரை என் கண்ணு முன்னாடி நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. இதே சில்லுத்தூர்ல மேட்டு தெருவுல என் தலைமையில மண்ணவாரி என்னைய அவதூறா பேசிட்டு போனவனுடைய நிலை என்ன ஆச்சு? மேட்டு தெருவுல எல்லாருக்குமே தெரியும். இங்க வந்தவங்களுக்கு வராதவங்களுக்கு உள்பட தெரியும்ல சாமி.
நாங்க இங்க வந்து பாவம் மன்னிப்பு கேட்க முடியாது, கணக்கம்பட்டியில போய் கேட்டுக்கிறோம்னு போனாங்க. அப்பமும் சொன்னேன், அட பாவிகளா, செலந்தி வலையில போய் மாட்டிக்கிட்டீங்கடா, நீங்க தப்பிக்க முடியாதுன்னு சொன்னேன். 6வது மாசம் என்னாச்சு? இன்னைக்கு அந்த குடும்பமே மேடு தெருவில் இல்ல. புரியுதா? நான் எதுவுமே பண்ணணுங்கிற அவசியமே எனக்கு இல்லை. ஏன் தெரியுமா? எந்த பரதேசினுடைய இந்த சித்தாந்த பயணத்துல எந்த ஒரு நிலைப்பாட்டிலையும் என் குருநாதரனுடைய அனுமதி இல்லாம இந்த செம்புல இருக்கிற தண்ணியை கூட நான் குடிக்க மாட்டேன். போதுமா? நான் அப்படி சத்தியத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் குருநாதரனுடைய வேலையை எடுத்து செய்யக்கூடிய இடத்துல நான் முழுமையா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது லாபமோ நஷ்டமோ, எவ்வளவு நிர்பந்தம் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த பயணத்திலிருந்து ஒரு இமி கூட மாறாம 10,000 வாட்ஸ் கரண்ட் என்ன பவரோ அந்த கரண்ட் கம்பியில் நடந்துகிட்டு இருக்கேன் நான். எப்படி 10,000 வாட்ஸ் கரண்ட் என்ன பவரோ அந்த கரண்ட் கம்பியில நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நடந்துகிட்டு இருக்கேன். ஒரு செகண்ட் நான் அப்படி ஏமாந்தா கூட என்னை அடிச்சு தூக்கி தூர போட்டுரும். இன்னைக்கு 21 வருஷம் முடிஞ்சு போச்சு. 22வது வருஷம் அடுத்து நான் அடி எடுத்து வைக்க போறேன். புரிஞ்சதா? எப்படி பயணம் பண்ண முடியுது? பகவான் கத்துக் கொடுத்த, கணக்கம்பட்டியார் கத்துக் கொடுத்த அந்த நல்ல ஒரு வித்தையவும் அவர் கொடுத்த அனுக்கிரகத்துவும் ஆசீர்வாதத்துவும் என் உள்ள நிலை நிறுத்தி நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். நாம ஒரு சின்ன ஒரு தவறு பண்ணாலும் அதனுடைய பழியும் பாவமும் நம்மளோட குருநாதருக்கு சாரும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் இவ்வளவு காலம் நான் வந்து எந்த இடத்துலயும் எந்த ஒரு சோடையும் இல்லாம நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். பல பேர் பல விதமா என்னைய வந்து தூத்தலாம், குறை பேசலாம், அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. அவங்க சொல்ற இடத்துலயோ பேசுற இடத்துலயோ உதாசனப்படுத்துற இடத்துலயோ இந்த பரதேசி இருந்தா தானே அதை பத்தி யோசிக்கணும். ஐயோ நம்ம இப்படி இந்த மாதிரி ஆயிட்டோமே, இந்த இடத்துக்கு போயிட்டோமே, அதனால அவங்க இப்படி பேசுறாங்களோன்னு நம்ம நினைக்கணும். ரெண்டாவது மனிதன் இவங்க வந்து ஆணோ பெண்ணோ இவன் நல்லவன் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும்னா என் குருநாதர் கணக்கம்பட்டியார் மாத்திரம்தான் கொடுக்க முடியும். அவருக்கு தான் நான் சரியா பயணம் பண்றேன்னா தப்பா பயணம் பண்றானுங்கிறது அவரால் மாத்திரம்தான் கண்டுபிடிக்க முடியும். வேற யாராலும் எந்த கொம்பனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு நான் கர்வமாவே சொல்லுவேன்.
இந்த இடத்துக்கு போயிட்டு வாரம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு நான் எதுக்கு போயிட்டு வரேன்னு கூட யாராலையும் பார்க்க முடியாது. என்னால போய் வர முடியும். அந்த தகுதியும் அந்த யுக்தியும் அந்த சக்தியும் என் குருநாதர் எனக்கு பரிபூரணமா கொடுத்து வச்சிருக்கிறாரு. நான் எதுக்காக யோசிக்கணும்? ஐயோ இவங்க என்ன இப்படி போயிட்டாங்க, இவங்க ஏன் இப்படி பேசுறாங்க, எனக்கு அது தேவையே இல்லையே. விஷயம் தெரியலன்னா வா, வந்து உக்காரு, நேரடியா உனக்கு என்ன சந்தேகமோ கேட்டு தெரிஞ்சுட்டு போயிட்டே இரு. எங்கேயோ உக்காந்துக்கிட்டு நீ பேசணுங்கிற அவசியமே இல்லையே. இன்னும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விதமெல்லாம் ஒரே ஒரு விதம்தான். சர்க்குரு குடும்பத்துல யாரா இருந்தாலும் சரி, அவங்களை எந்த குறையும் நம்ம பாடக்கூடாது. குறை இருக்கிறவர்கள் தான் இங்க பயணம் பண்ணுவார்கள். அவங்களை சீர்திருத்தம் பண்ணி அவங்கள நல்வழி கொண்டு வர்றதுதான் சித்தாந்தம். சித்தர்களுடைய நிலைப்பாடு அதுதான். எந்த குறையும் இல்லாதவனுக்கு இங்க என்ன வேலை இருக்கு? எந்த குறையுமே இல்லாம சுகமா வாழக்கூடியவங்களுக்கு இங்க என்ன வேலை இருக்கு? புரிஞ்சதா? இங்க மொல்ல மாதிரியும் வரலாம், முடிச்சு மாதிரியும் வரலாம், குடிகாரனும் வரலாம். புரியுதா? அவனவும் நம்ம வரவேற்று அவனும் கொஞ்ச காலம் அவன் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்து அவனை சீர்திருத்தம் பண்ற இடத்துல தான் நாம இருக்கிறோம்.